அங்கேயே நிக்க வச்சுட்டு இருக்கிறான். காதுல காதுல போட்டு பேச எல்லாத்துக்கும் வந்து இவன் தான் காரணம் தெரியுமா?
அவங்களை எல்லாம் ஒரு வார்த்தை கூட ஏசி கேட்கவே இல்லை. ஏன் அடிச்சவங்களை எல்லாம் ஒண்ணுமே கேட்கலைங்க.
அடிச்சவங்க ஏன் சார் விட்டு போட்டு நீங்க பண்றீங்கன்னா நாங்க அதை பாத்துக்குவோம்னு சொல்லிட்டு போறாங்க.
இந்த இந்த டாக்டர் தானுங்க இதுக்கு எல்லாமே காரணம். வடக்கு மாவட்டத்தாரு டிஎம்கேல இருக்கிறானுங்க.
என்னையும் பிடிச்ச எனக்கு உடம்பு சரியில்லாத நான் கீழே இறங்கிட்டேங்க. நாங்க இல்லாட்டி நாங்க காலையில காலையில போய் இடம் எங்க வீட்டுல எங்க ஆம்பளைக்கு வீட்டுக்கு வரலன்னு நாங்க சாகத்தான் போறோங்க.
இந்த லேண்ட் இல்லைன்னா செத்துரும். எங்க அப்பா எங்க இருக்காருன்னு தெரியல.
அது என்ன இருந்தாலும் சரி,
இவர் மேல நான் ஏற்கனவே கமிஷனர் ஆபீஸ், டிசில, எஸ்பி எல்லாத்துக்கிட்டையுமே கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டேங்க.
நாங்க அந்த லேண்ட்லயே விழுந்து செத்துருவோங்க. அதுக்கு மேல அவன் என்ன கட்டுறானோ ஜேசிபி
அது
பொள்ளாச்சி பொள்ளாச்சி.
பொள்ளாச்சியில அவர் எந்த பிரச்சனைக்கும் போக மாட்டாங்க சார்.
போகவே மாட்டாருங்க.
மாமனார் இடத்த எனக்கு மகன் அந்த
சட்டையெல்லாம் கிழிச்சு தரதரன்னு இழுத்துட்டு போயிட்டு
மாமனார் சொத்துக்கு வேண்டி எங்களை கேட்கற ஆள் இல்லைன்னு அவன் ஏதோ அதிகாரியா இருக்காங்கன்னு அவங்க தான் வாராங்க. என் பையனால அவ்வளவுக்கெல்லாம் முடியாதுங்க.
எங்க எங்க அண்ணன் தங்கச்சி எல்லாமே கூட்டிட்டு போயிட்டு
அவனையும் கூட்டிட்டு போய் என் பிள்ளையும் கொண்டு போய் வச்சுங்க சார். அவங்க மாமனார் மாமியார் பார்த்தா சும்மா இருப்பாங்களா?
இங்க மட்டும் எங்க அப்பா எங்க அப்பா எங்க இருக்காருன்னு கூட தெரியல.
நாங்க கூட்டு நாங்க கொண்டு போய் அட்மிட் பண்ணி போறோம்.
ஜேசி ஆபீஸ் இன்ன வரைக்கும் ஒரு தகவல் கூட சொல்லல உங்க அப்பா எங்க இருக்காருன்னு கூட.
எங்க போறோம்? ஒரு வயலுக்குள்ள வேலை செஞ்சுட்டு இருந்தவரை இடிக்கிறாங்கன்னு கேட்க வந்த பாவத்துக்கு ஜேசிபி விட்டு இருக்காங்க.
கேக் வந்ததுக்கு வந்தாங்க.
அப்ப என்ன வேணாலும் பண்ணுவாங்களா? அந்த அராஜகம் பண்றது ஆட்சி ஆட்சியில இந்த ஆட்சியில என்ன வேணாலும் பண்ணுவாங்களா?
பத்து நூறு பேர் வந்ததுல எங்க அப்பாவை போட்டு கீழே போட்டு அடிக்கிறாங்க.
இந்த ஆள் இப்படி இருக்கிறதுக்கு அடுத்தடுத்து செய்யறாங்க.
அது ஏன்
இந்த ஆளு காசை கொடுத்து காசை கொடுத்து எல்லாத்தையும் வேலை வாங்குறான்.
எல்லாத்தையும் விலைக்கு வாங்கிட்டு
நாங்க எந்த காசை கொடுக்கறது? நாங்க அன்னாட கஞ்சிக்கே வழி இல்லாதவங்க. இல்லைன்னா நான் எல்லாம் சாகிறத முடிவு, சாகிற முடிவு தான் நாங்க இருக்கிறோம்.
அது நாங்க செத்தா கண்டிப்பா டாக்டர் விஸ்வநாதன் தாங்க. நாங்க என் குழந்தைங்க கூட செத்துருவாங்க கண்டிப்பா.
நாங்க மடுத்துட்டோங்க. என் ஊர் தெலுங்கு மடுத்துட்டோம்.
சொத்து ஆக்கிரமிக்க முயற்சி ஆயுதங்களுடன் வந்து பெண்ணுக்கு கொலை மிரட்டல் விடுத்த கும்பல் உரிய நடவடிக்கை எடுக்க மாநகர ஆணையரிடம் கண்ணீர் மல்க புகார். கோவையைச் சேர்ந்த பெண் ஒருவர் தனது சொத்தை சட்ட விரோதமாக ஆக்கிரமிக்க சிலர் முயற்சி செய்ததாகவும் அவருக்கு கொலை மிரட்டல் விடுத்ததாகவும் கோவை மாநகர காவல் ஆணையரிடம் கண்ணீர் மல்க புகார் தெரிவித்துள்ளார். கோவை தெலுங்குபாளையம் பகுதியில் வசித்து வரும் திவ்யா என்ற பெண் அவரது தந்தை சர்க்குணனின் வளர்ப்பு தாயார் பழனியம்மாளுக்கு சொந்தமாக செல்வபுரம் குமாரபாளையம் கிராமத்தில் உள்ள முப்பத்தி ஆறு சென்ட் நிலம் உயில் சாசனம் மூலம் தந்தைக்கு வந்ததாகவும், கடந்த பல வருடங்களாக அந்த சொத்தை தந்தையின் குடும்பத்தினர் அனுபவித்து வருவதாகவும் புகாரில் தெரிவித்துள்ளார். இந்த நிலத்தை அபகரிக்க தீபா விஸ்வநாதன், ஈஸ்வரி, ரேணுகா, ராணி உள்ளிட்டவர்கள் திட்டமிட்டுள்ளதாகவும், கடந்த ஏப்ரல் பதினைந்தாம் தேதி ஜேசிபி, டிராக்டர், அருவாள் உள்ளிட்ட ஆயுதங்களுடன் ஒரு கும்பல் அத்துமீறி நிலத்திற்குள் நுழைந்து அவருக்கு கொலை மிரட்டல் விடுத்ததாகவும் கூறியுள்ளார். மேலும் அவரை ஜேசிபியால் மோதுவோம் என மிரட்டியதாகவும், முப்பது வயதுடைய நான்கு ஆண்கள் கொலை மிரட்டல் விடுத்ததாகவும் காவல்துறைக்கு தகவல் அளித்த பின்பும் அவர்கள் இடத்தை விட்டு செல்லவில்லை என திவ்யா தெரிவித்துள்ளார். மேலும் இது தொடர்பாக ஏற்கனவே கோவை மாநகர காவல் ஆணையரிடம் புகார் அளித்தும் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என்றும், மீண்டும் அவர்கள் அந்த இடத்தில் அத்துமீறி நுழைந்து கொலை மிரட்டல் விடுத்ததாகவும் அவர் குற்றம் சாட்டியுள்ளார். கோவை மாநகர காவல் ஆணையரிடம் திவ்யா அளித்த புகாரின் அடிப்படையில் தீபா விஸ்வநாதன் உள்ளிட்டவர்கள் மீது உரிய சட்ட நடவடிக்கை விடுத்து உயிரையும் உடைமைகளையும் பாதுகாக்க வேண்டும் என கண்ணீர் மல்க கோரிக்கை விடுத்துள்ளார்.
என் பேர் திவ்யாங்க. எங்க பூமி வந்துட்டு செல்வபுரம் செக் போஸ்ட்க்கு ஆப்போசிட்ல இருக்குதுங்க. முப்பத்தாறு சென்ட்டுங்க. எங்க அப்பா தான் அதை பார்த்துக்கிட்டு இருந்திருக்காருங்க. அது வந்து பட்டா வந்து எண்பது வருஷமாவே எங்க எங்க அப்பா பேர்ல இருக்குதுங்க பட்டா. இது இந்த இவர் பார்த்துட்டு இருக்க இருக்க இந்த தி டாக்டர் விஸ்வநாதன் வந்து இல்லீகலா எங்க நிலத்தை அபகரிக்க பாக்குறாங்க. இவர் தாங்க. இவர் வந்து வடக்கு மாவட்ட மருத்துவர் அணி தலைவர், திமு திமுகல இருக்கிறாருங்க. இவர் அந்த கட்சியை வச்சு எங்க லேண்டை அபகரிக்க பாக்குறாங்க. இது எங்க இந்த பிரச்சனை வந்துட்டு எங்க அப்பா எங்க அப்பா கே கேட்க போனாருங்க. ஏன் இதுக்கு எல்லாரும் வர்றீங்க அப்படின்னு கேட்க போனதுக்கு எங்க அப்பாவை அடிச்சு எங்கேயோ கூட்டிட்டு ஏசி வந்து கூட்டிட்டு போயிட்டாருங்க. இந்த கேஸ் வந்து மேல்முறையீட்டுல இருக்கும் தெரிஞ்சே இவர் இல்ல ஹைகோர்ட்ல மேல்முறையீட்டுல இருக்குன்னு தெரிஞ்சே வந்துட்டு இவர் இந்த ப்ராப்பர்ட்டியை லிட்டிகேஷன் ப்ராப்பர்ட்டியா வாங்கியிருக்கிறாருங்க. இவர் அது எங்களை வந்து நிலத்தை விட்டு வெளியேற்றிட்டு இவர் அந்த நிலத்தை அபகரிக்க பாக்குறாருங்க. தயவு செஞ்சு இந்த நிலத்தை எங்களுக்கு மீட்டு கொடுங்க. ஆளுங்கட்சியோட துணையோட இவர் இந்த வேலையெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இவங்க
ஜேசிபி ஓட்டினவன் ஜேசிபி ஓட்டினவன்
இவங்க இவர் மூலியமா ஒரு நூறு பேர் வந்திருக்காங்க. அதிகாரி வந்து ஏசி குனியமுத்தூர் ஏசி வந்தாருங்க. தெரியல, அஜய் தங்கம். அப்புறம் இன்ஸ்பெக்டர் வந்தாருங்க, போ செல்வபுரம் போலீஸ் ஸ்டேஷன் இன்ஸ்பெக்டர் அவர் வந்துட்டு வந்தாருங்க, அழகுராஜான்னு சொல்லி அவர் பேருங்க. அவங்க எல்லாம் வந்துமே எங்க அப்பாவை இழுத்துட்டு இப்ப எங்க போனாருன்னு தெரியலங்க. அத எங்க வீட்டுல எங்க வீட்டுக்காரு எஸ்ஐயா இருக்காருங்க. அவரையும் ஒரு எஸ்ஐன்னு பார்க்காம தர தரன்னு இழுத்துட்டு ஸ்டேஷனுக்கு போயிட்டாருங்க. அடிச்சு அடிக்கெல்லாம் செஞ்சுட்டாங்க.
எங்க அண்ணன் ஆமாங்க அரெஸ்ட் பண்ணி எங்க அண்ணன் என் தங்கச்சி எல்லாத்தையுமே இந்த ஸ்டேஷன் கூட்டிட்டு தெரியல.
நான் அவங்கள அரெஸ்ட் பண்ணியிருக்காருங்களா உங்க வீட்டுக்காரர்? என்ன கேஸ்ல அரெஸ்ட்?
நான் ஏன் உள்ள வரேன், நீங்க எல்லாம் யாருங்க, என்ன பேப்பர் இருக்குன்னு தானே கேட்டோம். நீங்க எதுக்கு தேவையில்லாம உள்ள வரீங்க, என்ன இது ஹைகோர்ட்ல அப்பீல் இருக்குது, நீங்க எதுக்குங்க இப்ப வரோம்? அது இல்லாம ஆடியோல என்கொயரி வேற போட்டிருக்கிறாருங்க. திங்கக்கிழமை என்கொயரிங்க. அது இருக்கும்போது என் குழந்தை எல்லாமே கூட்டிட்டு ஸ்டேஷனுக்கு தாங்க
குழந்தை சொன்னீங்க, குழந்தை குழந்தை
மூணு பொட்டை பிள்ளைங்களையும் கூட்டிட்டு காரோட உள்ள
போயிருக்கிறாங்க. இப்ப அவங்க எல்லாம் எங்க இருக்காங்க, எங்களை பார்க்க கூட விட மாட்டேங்கிறாங்க ஸ்டேஷனுக்குள்ள.
குழந்தைங்க கூட்டிட்டு போனாங்க. குழந்தை
காரை பிடிச்சி உள்ள
தெரியலைங்க. என் தங்கச்சி என் குழந்தை எல்லாமே கூட்டிட்டு போயிட்டாங்க. இப்ப எங்க இருக்காங்கன்னு கூட தெரியலைங்க.
நீங்க எங்க வந்திருக்கீங்க?
எங்க கமிஷனர் ஆபீஸுக்கு கம்ப்ளைண்ட் பண்ணலான்னு வந்திருக்கிறேங்க. ஏற்கனவே இதுல நாலஞ்சு தடவை கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாங்க. ஆனா எந்த ஆக்ஷனுமே எடுக்கலைங்க.
எங்க வீட்டுக்கார வெளியே வரணும்
உங்களுடைய எங்க கமிஷனர் ஆபீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்றீங்க?
ஆமா, கமிஷனர் கிட்ட கொடுத்துருக்காங்க, டிசி கிட்ட கொடுத்துருக்குறானுங்க, எல்லாத்துக்கிட்டையும் கமிஷனர் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டானுங்க.
வீடும் கொடுத்துட்டு
இங்க ஒண்ணு பார்க்கலாம் தான் சொல்றாங்க. இவர் தாங்க இவர் இவர் கூட்டிட்டு போறேன்னு ஏசி வண்டியில தாங்க கூட்டிட்டு போனாங்க. ஆனா அவர் இப்ப எங்க இருக்காருன்னு எங்களுக்கு தெரியலைங்க.
என்னையும் பிடிச்சி கார்ல உட்கார எனக்கு நெஞ்சு வலியா இருந்தது. எனக்கு தண்ணி குடிக்க வெளியில இறங்கிட்டேன்.
இவங்களை விட்டுட்டு
என் குழந்தைங்களோட கூட்டிட்டு போயிட்டாங்க.
காரோட தூக்கிட்டு போயிட்டாங்க என் குழந்தைங்கள.
மூணு சின்ன சின்ன பொட்டை பிள்ளைங்க,
வயசு எவ்வளோ இருக்குங்க குழந்தைங்களுக்கு?
ஆளுக்கு ரெண்டு மூணு வயசு, ஒரு வயசு குழந்தைங்க, ஒன்றரை வயசு குழந்தை இருக்கு.
ஏழு வயசு ஒண்ணு, அஞ்சு வயசு, அஞ்சு வயசு.
அவங்களையும் தாங்க கூட்டிட்டு போயிருக்கிறாங்க.